அனைவருக்கும் வணக்கம். இரண்டாவது யூனிட்ல எடுத்துக்காட்டு 3 பார்ப்போம். சென்னை விளையாட்டு மன்றத்தின் கீழ்காணும் தகவல்களிலிருந்து 2018 மார்ச் 31ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டுக்குரிய பெறுதல்கள் மற்றும் செலுத்தல்கள் கணக்கினை தயார் செய்யவும். விவரம் என்னென்ன கொடுத்துருக்கு பாருங்க. தொடக்க ரொக்க இருப்பு 1/4/2017 அன்னைக்கு 10,000. தொடக்க வங்கி இருப்பு 1/4/2017 அன்னைக்கு 15,000. இந்த கணக்கில் தொடக்க ரொக்க இருப்பும் கொடுத்துருக்குது, தொடக்க வங்கி இருப்பும் கொடுத்துருக்குது. வட்டி செலுத்தியது 5,000, தொலைபேசி செலவுகள் 7,000, மைதானம் பராமரித்தது 22,500, ஆயில் உறுப்பினர் கட்டணம் பெற்றது 5,500, மட்டைகள் மற்றும் பந்துகள் வாங்கியது 13,000, சந்தா பெற்றது பாருங்க 2016-17 ஆண்டுல 4,500, 2017-18 ஆண்டுக்குரியது 65,000, 18-19 ஆண்டுக்குரியது 5,000. இந்த மூணையும் சேர்த்தி சந்தா என்கின்ற வகையில் 74,500 ரூபாய் பெறப்பட்டுள்ளது. தொடர் விளையாட்டுப் போட்டி செலவுகள் 12,500, தொடர் விளையாட்டுப் போட்டி நிதி வரவுகள் 15,000, இறுதி ரொக்க இருப்பு 31/3/2018 அன்னைக்கு 5,000. இந்த கணக்கை போடுறதுக்கு எந்த கணக்காக இருந்தாலும் பற்று பக்கம் பெறுதல்களையும் வரவு பக்கம் செலுத்தல்களையும் இருக்கிற மாதிரி படிவத்தை அமைச்சிக்கணும். இந்த கணக்கினுடைய தலைப்பு என்ன எழுதுறோம் பாருங்க. சென்னை விளையாட்டு மன்றத்தின் ஏடுகளில் 2018 மார்ச் 31ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டுக்குரிய பெறுதல்கள் மற்றும் செலுத்தல்கள் கணக்குன்னு தலைப்பை எழுதிக்க போறேன். எந்த கணக்காக இருந்தாலும் பெறுதல்கள் பக்கம் முதல்ல இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது அப்படின்ற இடத்துல கை ரொக்கத்தையும் வங்கி ரொக்கத்தையும் எழுதிக்க போறேன். அதே போல செலுத்தல்கள் பக்கம் இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது அப்படின்ற இடத்துல வங்கி மேல்வரை பற்ற எழுதிக்கணும். எந்த கணக்கா இருந்தாலும் பற்று பக்கம் கடைசியா இருப்பு கீழ் இறக்குக அப்படின்ற இடத்துல வங்கி மேல்வரை பற்றையும், வரவு பக்கம் கடைசியா இருப்பு கீழ் இறக்குக அப்படின்ற இடத்துல கை ரொக்கத்தையும் வங்கி ரொக்கத்தையும் எந்த கணக்கா இருந்தாலும் ஒரு நிலையான அமைப்பா இந்த படிவத்தை அமைச்சிக்கணும். இப்ப கணக்கை பார்த்து விவரங்களை ஒன்னொன்னா படிவத்தில் பதிவு செய்ய போறோம். தொடக்க ரொக்க இருப்பு 10,000, அதே போல தொடக்க வங்கி இருப்பு 15,000. இந்த கணக்கில் தொடக்க ரொக்க இருப்பும் கொடுக்கப்பட்டுள்ளது, தொடக்க வங்கி இருப்பும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டையும் பெறுதல்கள் பக்கம் நாம பதிவு செய்ய போறோம்.
பாருங்க, பெறுதல்கள் பக்கம் இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது அப்படின்ற இடத்துல ரொக்க இருப்பு, அதாவது கை ரொக்கம் 10,000ன்னும் வங்கி ரொக்கம் 15,000ன்னும் உள்ள இருக்கிற காலத்துல பதிவு செஞ்சுக்கிறேன். இப்ப இந்த 10,000த்தையும் 15,000த்தையும் கூட்டினா நமக்கு 25,000 கிடைக்குது. அதை வெளி காலத்துல கூட்டி எழுதிக்கிறேன். அடுத்து கணக்குல வட்டி செலுத்தியது 5,000 என்று கொடுக்கப்பட்டுள்ளது. வட்டி செலுத்தியது அப்படின்னா எங்கிட்ட இருந்து ரொக்கம் வெளியே செல்கிறது. அதனால இத செலுத்தல்கள் பக்கம் பதிவு செய்யணும். செலுத்தல்கள் பக்கம் வட்டி செலுத்தியது அப்படின்னு 5,000 இங்க பதிவு செஞ்சுக்கிறேன். அடுத்து கணக்குல தொலைபேசி செலவுகள் 7,000 என்று உள்ளது. தொலைபேசி செலவுகள் அப்படின்னா எங்கிட்ட இருந்து ரொக்கம் வெளியே செல்லுது. அதனால இத செலுத்தல்கள் பக்கம் பதிவு செய்யணும். செலுத்தல்கள் பக்கம் தொலைபேசி செலவுகள் 7,000 அப்படின்னு பதிவு செஞ்சுக்கிறேன். அடுத்து கணக்குல மைதானம் பராமரித்தது 22,500ன்னு இருக்கு. மைதான பராமரிப்புக்காக 22,500 செலவாயிருக்குன்னு அர்த்தம். அப்போ ரொக்கம் வெளியே செல்கிறது. அதனால இத செலுத்தல்கள் பக்கம் பதிவு செய்யணும். பாருங்க, செலுத்தல்கள் பக்கம் மைதானம் பராமரித்தது 22,500ன்னு பதிவு செஞ்சுக்கிறேன். அடுத்து கணக்குல ஆயில் உறுப்பினர் கட்டணம் பெற்றது 5,500 என்று உள்ளது. ஆயில் உறுப்பினர் கட்டணம் பெற்றது, அதாவது ரொக்கம் பெறப்படுகிறது, ரொக்கம் உள்ளே வருகிறதுன்னு அர்த்தம். அதனால இத பெறுதல்கள் பக்கம் பதிவு செய்யணும். பாருங்க, பெறுதல்கள் பக்கம் ஆயுள் உறுப்பினர் கட்டணம் பெற்றது அப்படின்ற இடத்துல 5,500 பதிவு செஞ்சுக்கிறேன். அடுத்து கணக்குல மட்டைகள் மற்றும் பந்துகள் வாங்கியது 13,000 என்று கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ ரொக்கம் 13,000 வெளியே செல்கிறதுன்னு அர்த்தம். அதனால செலுத்தல்கள் பக்கம் பதிவு செய்யணும். பாருங்க, செலுத்தல்கள் பக்கம் மட்டைகள் மற்றும் பந்துகள் வாங்கியது அப்படின்ற இடத்துல 13,000 பதிவு செஞ்சுக்கிறேன். அடுத்தது கணக்குல சந்தா பெற்றது 2016-17க்கு உரியது 4,500, 2017-18க்கு உரியது 65,000, 2018-19க்கு உரியது 5,000. ஆக மொத்தம் 74,500 எனக்கு ரொக்கம் உள்ளே வருகிறது. ரொக்கம் உள்ளே வருகிறது அப்படின்னா பெறுதல்கள் பக்கம் பதிவு செய்யணும்.
பாருங்க, சந்தா பெற்றது அப்படின்னு தலைப்பை எழுதிக்கிட்டு 2016-17க்கு 4500, 2017-18க்கு 65,000, 2018-19க்கு 5000. பெறுதல்கள் பக்கம் உள்ள இருக்கிற காலத்துல மூணையும் எழுதி கூட்டி 74,500 வெளியே இருக்கிற காலத்துல எழுதிடுறேன். அடுத்தது கணக்கில் தொடர் விளையாட்டு போட்டி செலவுகள் 12,500 என்று கொடுக்கப்பட்டுள்ளது. செலவுகள் என்றால் ரொக்கம் வெளியே செல்கிறதுன்னு அர்த்தம். அதனால செலுத்தல்கள் பக்கம்தான் இதை பதிவு செய்யணும். பாருங்க, செலுத்தல்கள் பக்கம் தொடர் விளையாட்டு போட்டி செலவுகள் 12,500 பதிவு செஞ்சுக்கிறேன். அடுத்தது கணக்கில் தொடர் விளையாட்டு போட்டி நிதி வரவுகள் 15,000 என்று கொடுக்கப்பட்டுள்ளது. நிதி வரவுகள் அப்படின்னா எனக்கு ரொக்கம் உள்ளே வருகிறதுன்னு அர்த்தம். அதனால பெறுதல்கள் பக்கம் பதிவு செய்யணும். பாருங்க, பெறுதல்கள் பக்கம் தொடர் விளையாட்டு போட்டி நிதி வரவுகள் 15,000 அப்படின்னு பதிவு செஞ்சுக்கிறேன். அடுத்து இந்த கணக்கில் இறுதி ரொக்க இருப்பு 5,000 என்று கொடுக்கப்பட்டுள்ளது. இறுதி ரொக்க இருப்பு கொடுக்கப்பட்டு இருந்தாலும் வங்கி இருப்பு கொடுக்கப்பட்டு இருந்தாலும் அதை வரவு பக்கம் இருப்பு கீழ் இறக்குக அப்படின்ற இடத்துல நாம பதிவு செய்யணும். பாருங்க, இருப்பு கீழ் இறக்குக கை ரொக்கம் 5,000 அப்படின்னு உள்ள இருக்கிற காலத்துல பதிவு செஞ்சுக்கிறேன். இப்போ பற்று பக்கம் இருக்கிற 25,000, 5,500, 74,500, 15,000 இவைகளை கூட்ட எனக்கு என்ன கிடைக்குது பாருங்க, 1,20,000 கிடைக்கிறது. அடுத்தது வரவு பக்கம் இருக்கிற கூடுதலை கண்டுபிடிக்க போறேன். 5,000 கூட்டல் 7,000 கூட்டல் 22,500 கூட்டல் 13,000 கூட்டல் 12,500, இது கூட இந்த 5,000ஐயும் கூட்டிக்கணும். இவைகள் அனைத்தையும் கூட்ட எனக்கு 65,000 கிடைக்கிறது. இந்த 1,20,000 65,000 இது ரெண்டுத்துல எது பெருசு? 1,20,000 தான் பெருசு. அப்ப இந்த 1,20,000 பற்று பக்க பெறுதல்கள் கூடுதலாகவும் வரவு பக்கம் இருக்கிற செலுத்தல்கள் கூடுதலாகவும் எழுதிக்கணும். இப்ப பெறுதல்களினுடைய கூடுதல் பாருங்க, 1,20,000ன்னு எழுதிக்கிறேன்.
அதே போல செலுத்தல்களினுடைய கூடுதலையும் 1,20,000 அப்படின்னு எழுதிக்கிறேன். பெறுதல்கள் பக்க கூடுதல் மதிப்பு 1,20,000 எனக்கு கரெக்டாக வந்துடுது. ஆனால் செலுத்தல்கள் பக்க கூடுதல் மதிப்பு எனக்கு 1,20,000 வர்றதில்ல. எவ்வளோதான் வருது? 65,000 தான் வருது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், இந்த 1,20,000 இருந்து 65,000 கழிக்க போகிறேன். 1,20,000 இருந்து 65,000 நான் கழிக்க போகிறேன். கழிச்சா எனக்கு 55,000 கிடைக்குது. இந்த 55,000 வங்கி ரொக்கம் அப்படின்ற இடத்துல நான் எழுதிக்கணும். வங்கி ரொக்கம் 55,000. இந்த கணக்கினுடைய விட 55,000 வங்கி ரொக்கம் அப்படின்றது தான். ஆனால் நான் இந்த கை ரொக்கத்தையும் வங்கி ரொக்கத்தையும் கூட்டி தான் இருப்பு கீழிறக்குக அப்படின்னு எழுதுவேன். அதனால் 5,000த்தையும் 55,000த்தையும் கூட்டினா இங்கே 60,000 அப்படின்னு எழுதிக்குவேன். இந்த கணக்கில் செலுத்தல்கள் பக்கம் துவக்கத்தில் வங்கி மேல்வரை பற்று இல்லை. அதே போல இறுதியாக இருப்பு கீழ் இறக்குக அப்படின்ற இடத்துல பெறுதல்கள் பக்கம் வங்கி மேல்வரை பற்றும் இல்லை. இந்த கணக்கினுடைய விட வங்கி இருப்பு ரூபாய் 55,000.